வாசல் ஆள் நிற்கிறாங்களாம். இங்கே ஒருத்திய பாருங்க. தர தர கூப்பிடு அத்தை, அத்தை வர சொல்லு, வாங்க அத்தை. சொல்லு, கூப்பிடு கூப்பிடு அத்தைய. நீ கதவை சாத்து, அப்புறம் பையெல்லாம் வைக்கலாம். உங்க பாசமும் நீங்களும். ஐயோ ஐயோ. ம் ம். இப்போ அத்தை உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்குது? நீ எதுக்கு இவ்வளோ பாசம் கொடுக்குற அத்தை மேலே?
அத்தைக்கு ஒரு நாள் முட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா?
ஆ ஆ ஏண்டி பாப்பா?
அதுக்காக பைய கொடுத்து இந்த
ஆ அத்தை இன்னைக்கு உனக்கு டெய்லி உனக்கு முட்டை எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினச்சியா?
இந்த
ம்
இந்த பைய எடுத்துட்டு போ.
வா, நம்ம போய் அத்தை வீட்டில் இருக்க கோழி அடிச்சிடுவோம் ஒரு நாளைக்கு. ஆ
பாசத்துல போட்டு அடிச்சேன்.
தம்பிக்குட்டி வாங்க வாங்க வாங்க, அத்தைக்கிட்ட வாங்கடி, அத்தைக்கிட்ட வாங்கடி, அத்தைக்கிட்ட வாங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க.
இந்த குட்டி தம்பி வந்தாவே அவளை நான் தூக்கிடுவேன்னு அழகி முன்னாடி முன்னாடி வந்து நின்றுக்கிறாங்க. அவளோட அந்த பொறாமத்தனம்னு சொல்கிறதா இல்லை பாசம்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
நீ வா.
காலைல எந்திரிச்ச உடனே அழகி இங்கே தான் வந்து ஆல்மோஸ்ட் நிறைய நாள் இங்கே தான் படுத்துக்குவா. ஏன் அப்படின்னா இங்கேருந்து பார்க்கும்போது அந்த தெருவில் கொஞ்சமாக ஒரு கேப் நல்லா தெரியும். அவள் குட்டி பிள்ளையாக இருக்கும்போதுலேருந்து இந்த இடத்துல இருந்து தான் அந்த வேடிக்கை பார்த்தா. அதனால் இது அவளோட ஃபேவரட் பிளேஸு. காலையில் எந்திரிச்சோடனேயும் சரி நைட்டும் சரி அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் அவள் படுத்துருக்கிறது வந்து அவளோட எப்பொழுதும் அவளுக்கு உண்டான ஒரு பழக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அழகிக்கு நான்வெஜ்ஜே கிடையாதுங்க. பல சில காரணங்களால் அவளுக்கு அதை கொடுக்க முடியலை. அதனால் இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கி மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணி வச்சாச்சு. அவளுக்கு எடுத்து வச்சது போக மீதி எங்களுக்கு சமைச்சிட்டு இருந்தேன். அவள் பாருங்கள் அந்த வாசனைக்கு வாசல்லையே வந்து படுத்துட்ருக்கா.
அழகி குளிக்க வந்துட்டா. எப்படி படுத்திருக்கா?
பொதுவாகவே பார்த்திங்கன்னா அழகி வாரத்துக்கு 2 நாள் இல்லாட்டி 3 நாள் குளிக்க வைப்பேன். ஒரு நாள் மட்டும்தான் ஷாம்பு போடுவேன். மீதி நாள்லாம் வந்து வெறுமனே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுறது தாங்க. ஆனால் அவளை குளிக்க வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு, கொஞ்சம் கஷ்டம்தான். ஒருத்தராலாம் குளிக்க வைக்க முடியல. 2 பேர் இருந்தால் தான் குளிக்க வைக்க முடியுது. குளித்த உடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க ரொம்ப ஆக்ரோஷமாக நடந்துக்குவா. அந்த துண்டை இழுத்து போட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி நம்ம மேலே தவ்வி அந்த மாதிரி தான் பண்ணுவாள். அதுக்காக தான் நான் என்றைக்குமே என்ன பண்ணுறதுன்னா அந்த குளித்து முடித்ததுக்கப்புறம் அவளை ஃபேனுக்கு அடியில் கட்டி போட்டுட்டு போனை தூக்கி போட்டுறது. அப்போ தான் அவள் ஓரளவு சாந்தமாயிடுவாள். அழகி குளித்து முடிச்சுட்டு வந்தோடனே அவளுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் ரைஸையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அவள் நல்லாவே சாப்பிட்டா அன்றைக்கி.
என்ன தேடுற அழகி? அழகி சாப்பிட்டுட்டு இருந்த போனை எடுத்து இங்கே வச்சிட்டோம். அழகி அதனால் தேடிட்டு இருக்கா. என்ன தேடுற? காணுமா போனை? அச்சோ பாவமாக பார்க்குதே. கோவம் ஏன்? என்ன காணும் உன்னோடது?
ஆ, எங்கே போச்சு போனு? யார் எடுத்துக்கிட்டா? ஓரக்கண்ணில் பார்க்குறா அப்படியே. யார் எடுத்துக்கிட்டா? எங்கே இருக்கு? உனக்கு மோப்பம் பிடிக்க தெரியாதா? இங்கே அழகியோட அழகான முகத்தை பாருங்க. ஆ, காமி உன் முகத்தை, அழகு முகத்தை, இன்னொரு முகத்தை காமி. காமி, ஈ காமி, ஈன்னு காமி. ஆ சூப்பர், நல்லா காமி. ஈ ஆ. இங்கே வா, இங்கே வா. இது என்னது இது? உனக்கு மோப்பம் பிடிச்சி எடுக்க தெரியாதா? அதை உனக்கு மோப்பம் பிடிச்சி எடுக்க தெரியுமா தெரியாதா? இதை நான் சொல்லி கொடுக்கணுமா உனக்கு? ஆ, உனக்கு மோப்பம் பிடிச்சி எடுக்க தெரியாதா? ஏண்டி அழகி, இப்போ ஏன் உனக்கு இவ்வளோ சோகம்? ஏன் இவ்வளோ சோகம் உனக்கு? அழகிக்கு சோகம் காரணம் என்ன தெரியுமா? இந்த குட்டி தம்பி குட்டி தான். இவன் வந்துட்டாவே இவன் இப்படி ஆயிடுவா.
இரவு 10 மணி ஆகுதுங்க. அழகி காலையில் ஆரம்பித்த மாதிரியே இன்றைக்கி நைட்டு வந்து இங்கே படுத்திருக்கா. போன வாரம் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இப்படி தாங்க எனக்கும் அழகிக்கு ரொம்ப அழகாகவே போச்சு. உங்களுக்கும் அதே மாதிரி நல்லபடியாக போயிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.